Hi friends, welcome to Sparks Academy. So RRB ALP, so அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி எல்லாருமே அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் 5 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரம் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுங்க. அண்ட் அது என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்றதும், அதே போல் சில பேருக்கு வந்து என்ன ட்ரேட் செலக்ட் பண்ணுறது, அதாவது CBT 2க்கு வந்து என்ன ட்ரேட் செலக்ட் பண்ணுறது டவுட்டும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ பிஃபோர் நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக RRB ALP அப்படின்ற ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேவா? அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நம்ம Tamil quizzes, Tamil questions and Tamil materials வந்து கண்டினியூஸாக போடலான்னு இருக்கோம். அண்ட் இதுக்கான மெட்டீரியல்ஸ் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணால் இந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிறது கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ஸோ நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், தமிழ் பிரான்ச்சஸ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துக்குமே சேர்த்து. And online and offline class room courses வந்து போயிட்டுருக்கு. அண்ட் மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்னிங் கிளாஸஸ் இருக்குது. அப்புறம் ஆஃப்டர்நூன், that means evening கிளாஸஸும் உங்களுக்கு இருக்குது. அதே போல் புக்ஸ் இதுக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் நம்ம தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ப்ரொவைட் பண்ணுறோம். பைலிங்குவல் கிளாஸஸ் போகும். ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஆஃபரும் இருக்குது. அதே போல் நம்ம அகாடமி சென்னையில் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம அகாடமி சென்னையில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, வேறு எங்கேயுமே இல்லை. ஸோ ஏதாவது கோர்சஸ் சம்மந்தமான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது நம்ம லாஸ்ட் டேட் பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் டேட் என்னைக்கு அப்படின்னா 19/2/2024. ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் 5 நாள் தான் மீதி இருக்குது. ஓகே, ஸோ அதனால லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. சீக்கிரமாகவே இன்றைக்கி அப்ளை பண்ணிவிடுங்க. இன்றைக்கி அல்லது நாளைக்குள்ளே அப்ளை பண்ண முயற்சி பண்ணுங்கள். லாஸ்ட் 2-3 டேஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சர்வர் வந்து அதிகமான பிஸியான டிராஃபிக் ரொம்ப அதிகமாகி உங்களுக்கு சர்வர் கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும்னா இப்போவே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நைட் டைமில் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்க. சில பேருக்கு வந்து இதில் என்ன டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த CBT 2 உங்களுக்கு வந்து ட்ரேட் என்ன செலக்ட் பண்ணுறது அப்படின்ற டவுட் இருக்கும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த ALP வந்து உங்களுக்கு 3 எக்ஸாம்ஸ் இருக்கும். CBT 1, CBT 2, அப்புறம் வந்து CBET psychometry test அப்படின்றது. CBT 1 வந்து பார்த்தீங்கன்னா 75 மார்க் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ட்ரேட் எதுவும் இருக்காது. ஆனால் CBT 2வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பார்ட்டாக இருக்கும். பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு. பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா 100 questions, part B 75 questions. 75 questions வந்து ட்ரேட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வரும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த ட்ரேட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ட்ரேட் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. ஸோ அப்போ என்ன ட்ரேட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னா ஒருத்தொருத்தவங்களுக்கு அந்தந்த ட்ரேட் வந்து என்னென்ன இது எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதை தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ எலக்ட்ரிக்கல் அதனுடைய காம்பினேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து ஐடி வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக இல்லை டிப்ளமோவில் வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எது எதுக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகுறீங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரீஷியனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு அப்ளை பண்ணலாம், வயர்மேனுக்கு அப்ளை பண்ணலாம், ஆர்மச்சூர் அண்ட் காயில் வைண்டருக்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா refrigeration and air conditioning mechanic. So இதுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் ரிலேட்டட் ஸ்ட்ரீமில் நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் டிப்ளமோவோ இல்லை பிஇஓ படிச்சிருக்கீங்கன்னா இந்த ட்ரேட்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அப்போ இதில் எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும் இல்லையா? இதை எதை வேணாலும் செலக்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இதில் வந்து எனக்கு வந்து ஆர்என்டிஎஸ்சி நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் அதை செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இல்லை வயர்மேன் சம்மந்தமானது தெரியும்னா அதை செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் ஜஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? ஸோ அதனால் இது பற்றி ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. இந்த டாபிக்ஸில் எதில் நாலேஜ் இருக்கோ அதை செலக்ட் பண்ணுறது நல்லது. ஓகேவா? ஸோ இப்போ ஐடிஐலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்தந்த கரெக்டான அதை அந்த ட்ரேடே செலக்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது சம்மந்தமான நாலேஜ் தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் அந்த ட்ரேடை செலக்ட் பண்ணலாம், அல்லது மெக்கானிக் ரேடியோ அண்ட் டிவி அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஓகேவா? இதில் எதில் உங்களுக்கு நாலேஜ் இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் அதனுடைய காம்பினேஷன் ஸ்ட்ரீம்ஸ்க்கு இப்போ நீங்கள் மெக்கானிக்கல் டிப்ளமோவோ அல்லது பிஇஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க ட்ரேட்ஸு. ஃபிட்டர் அல்லது மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் அல்லது டிராக்டர் மெக்கானிக் அல்லது டீசல் மெக்கானிக், டேர்னர் அல்லது machinist, refrigeration and air conditioning mechanic, heat engine, millwright and maintenance mechanic. So இதெல்லாம் வரும். இப்போ நீங்கள் டிப்ளமோ படிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து டிப்ளமோவுக்கு காமனாக நீங்கள் நல்லா படித்தது எதுவாக இருக்கும் அப்படின்னா ஹீட் என்ஜின். ஓகேங்களா? இது எல்லாருமே படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதேமாதிரி R&AC refrigeration and air conditioning mechanic அதுவும் நல்லா படிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அதை தாண்டினா நம்ம டீசல் மெக்கானிக் அது கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து சர்டன் ட்ரேட் முடிச்சிருக்கீங்க நீங்கள் அப்படின்னா அந்த ட்ரேடை செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? ஜென்ரலாக நீங்கள் வந்து பிஇ மெக்கானிக்கலோ இல்லை டிப்ளமோ மெக்கானிக்கலோ படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ஹீட் என்ஜின்ஸ் எடுக்கிறது நல்லாயிருக்கும், அல்லது refrigeration and air conditioning mechanic எடுக்கிறது நல்லாயிருக்கும். அதை தாண்டி போனீங்க அப்படின்னா நீங்கள் மெக்கானிக் டீசல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இதை ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதுமானது. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அண்ட் காம்பினேஷனுக்கு என்ன அப்படின்னா mechanic motor vehicle, tractor mechanic, mechanic diesel அல்லது heat engine, refrigeration air conditioning mechanic. So இதில் ஒன்று வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஆட்டோமொபைல் அப்படின்னு வந்தாலே மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் செலக்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அல்லது ஹீட் என்ஜின் அல்லது மெக்கானிக் டீசல் இதெல்லாம் செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ஸோ இதுதான் வந்து Trade Subjects. ஓகே, இதில் எதை வேணாலும், அதாவது அந்தந்த ஸ்ட்ரீம் அதுக்கு ரிலேட்டட் ட்ரேடு தான் செலக்ட் பண்ண முடியும். ஓகேவா? அதே சமயத்தில் அதில் எதை செலக்ட் பண்ணுன்றது உங்களுக்கு என்ன நாலேஜ் அதிகமாக இருக்கோ அந்த ட்ரேடை செலக்ட் பண்ணுறது நல்லது. ஓகேவா? ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதுமானது. அதனால ரொம்ப அதிகமான நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அது ட்ரேட் செலக்ட் பண்ணுங்கள், அதுக்கான மெட்டீரியலாக நீங்கள் படிங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் என்ன அப்படின்னு பற்றி நம்ம அகாடமி சார்பாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் வந்து இதற்கு என்ன அப்படின்றது நம்ம வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக கொடுத்துருக்கோம். இது தமிழில் உங்களுக்கு வந்து சிலபஸ் வேணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ லாஸ்ட் டேட்டு 19ஆம் தேதி அப்ளை பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க. நம்ம அகாடமி சென்னையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து நம்ம கோர்சஸ் இதுக்கு online and offline courses, books, online test series எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். சீக்கிரம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஆஃபரும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம அகாடமி நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? So thank you for joining. Thank you all.